Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது வாதமான வைகாசியுடைய முப்பதாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. வரக்கூடிய அந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப சிறப்பான ஒரு புதன்கிழமை. புதன்கிழமைக்கே ஒரு பழமொழி இருக்குது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ப இந்த புதன்கிழமை ரொம்ப சிறப்பான புதன்கிழமை தான். என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? சஷ்டியானது வருது. வரக்கூடிய இந்த சஷ்டியானது ரொம்ப சிறப்பான ஒரு சஷ்டி. இந்த சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு உகந்த பல பரிகாரங்கள் நாம் செய்யணும். அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரம் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நிறைய பேருடைய கனவு சொந்த வீட்டில் இருக்கணுங்கிறது தான். சொந்த வீட்டில் சந்தோஷமாக, அதாவது மகிழ்ச்சியாக வாழ வரக்கூடிய இந்த புதன்கிழமை முருகனை நினைத்து செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சொந்த வீடு இல்லாதவங்க, சொந்த வீட்டில் இருக்கிறவங்க அந்த வீட்டில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வதற்கான பரிகாரம். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க சொந்த வீடு இல்லைனாலும் இந்த பரிகாரம் செய்யுங்க. சொந்த வீட்டில் இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்க இந்த பரிகாரம் செய்யுங்க. வாங்க, என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி நமக்கு வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாடகை வீட்டில் இருந்த வரைக்கும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஆனால் சொந்த வீடு கட்டி குடி போயிருந்த பிறகு அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையே தலைகீழாக மாறி இருக்கும். ஏன் தான் இந்த வீட்டை வாங்கணுமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு படாத கஷ்டங்கள் வந்து பட்டிருப்போம். நன்றாக இருந்த கணவர் தீய பழக்கத்தில் அடிமையாகி இருப்பாங்க. இல்லை ஏதாவது காயம் கீயம் ஏற்படும். நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்த குடும்பம் மருந்து மாத்திரையோடு இருக்கும். சொந்த பந்தங்களோடு கூடியிருந்த குடும்பம் சொந்த பந்தங்களை எல்லாம் இழந்து சண்டை சச்சரவோடு வாழும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இப்போ நான் சொல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு பின்பற்றி பாருங்கள். நிச்சயம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்திற்கு ஒரு முடிவு காலம் கூடிய விரைவில் பிறக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. சொந்த வீட்டில் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு சிறந்த பரிகாரம், அதுவும் முருகனை நினைத்து சஷ்டியில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு பவரும் இருக்குது, இந்த பரிகாரத்துக்கு பலனும் இருக்குது. வாங்க, இந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் வசம்பு, அப்புறம் வெண்கடுகு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். எல்லா ஊர்கள்லையுமே நாட்டு மருந்து கடைன்னு தனியாகவே இருக்கும். அந்த கடையில் இந்த மாதிரி ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய பொருட்கள் இருக்கும். இது நீங்கள் நினைக்கிற மாதிரி விலை அதிகமாகலாம் இருக்காது, விலை கம்மியாக தான் இருக்கும். ஸோ கம்மியாக இருந்தாலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருட்கள் எல்லாமே வந்து வாங்குங்க. ஸோ வாங்கி இரண்டையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்றாக இடித்துருங்க, இல்லை மிக்சியில் போட்டுருங்க. ரெண்டையும் வாங்கி மிக்சியில் போட்டு தூள் செய்து கொள்ளுங்க. தூள் செய்ததுக்கு அப்புறம் சுத்தமான தண்ணீரில் இந்த பொடியை கலந்து கொள்ளுங்க. கலந்ததுக்கு பின்னாடி இந்த தண்ணீரை வைத்து வீட்டை சுத்தம் செய்யுங்க. அதாவது வீடெல்லாம் வந்து மாப் பண்ணுவீங்களா, அந்த தண்ணீரை வந்து ஊற்றி கூட வீட்டை சுத்தம் செய்யுங்க. இப்படி புதன்கிழமை சஷ்டி அன்னைக்கு உங்களுடைய வீட்டை இந்த மாதிரி சுத்தம் செய்தீங்கன்னா அப்போது வீடு முழுவதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறிவிடும். அதாவது பாசிட்டிவாக மாறிவிடும். நீங்கள் மாப் போடக்கூடிய தண்ணீரில் இந்த தண்ணீரை கொஞ்சம் கலந்து கொண்டாவே போதும். பிறகு இறுதியாக இந்த தண்ணீரை வீட்டுடைய மூலை முடுக்குகள் எல்லாம் நல்லா அழகாக தெளிக்கணும். அதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே தெளிக்கணும். உங்களுடைய வீட்டில் வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா சஷ்டி அன்னைக்கு இதை நீங்கள் செய்கிறதுனால விலகும். கண் திருஷ்டி இருந்ததுன்னா கண் திருஷ்டி விலகும். கெட்ட சக்தி இருந்ததுன்னா அது விலகி ஓடி போகும். இதனால் நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயம் வந்து வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் குறையும், மன நிம்மதி பிறக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதுதான் இது. ரொம்பவும் பிரச்சனைகளில் சிக்கி இருக்கிறவங்க இந்த சஷ்டி அன்னைக்கு தொடரக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் தண்ணீரை வீட்டை மூல முடுக்குகளில் தெளித்து கொண்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தோடு ஒரு முறை வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் சன்னிதானத்துக்கு போய் வழிபாடு செய்து விட்டு வாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் தான் சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சஷ்டி அன்னைக்கு வேல் பூஜை செய்து பாருங்கள். அது கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நீங்கள் சஷ்டி அன்னைக்கு இந்த இதை செய்துட்டு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் கஷ்டத்திற்கு உண்டான விடிவு காலம் கண்டிப்பாக கூடிய விரைவில் பிறக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு சஷ்டியில் மட்டும் இதை செய்திடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக ஒரு சஷ்டியில் மட்டும் செய்யலாம். ஆனால் இந்த சஷ்டியில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யுங்க. இது நல்லா பவர்ஃபுல்லான பரிகாரம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் முறையாக வரக்கூடிய இந்த புதன்கிழமை பின்பற்றினீங்கன்னாவே கஷ்டங்களுக்கு விடிவு காலம் கூடிய விரைவில் பிறக்கும். சொந்த வீடு வாங்குவது என்பது எவ்வளவு கஷ்டமான விஷயம் என்பது கண்டிப்பாக அது வாங்கின எல்லாருக்குமே தெரியும். அந்த வீட்டை வாங்கி விற்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படாமல் நான் சொன்ன இந்த ஆன்மீக எளிய வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நல்லது நடக்கும். ஸோ சொந்த வீடு இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க, நல்லதே நடக்கும். இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, எங்களுக்கும் இந்த மாதிரி வீட்டில் இருக்கவே முடியல அப்படின்னு ப்ராப்ளம் இருக்கிறவங்க தாராளமாக வாடகை வீட்டில் கூட செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எங்குனாலும் செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் செய்யலாம். ஸோ இந்த ஒரு வழிபாடு முருகனுக்கு உகந்த ரொம்ப தீவிரமான ஒரு வழிபாடு. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். அப்புறம் மன அழுத்தம் நீங்கிறதுக்கு கூட இந்த நாள் அன்னைக்கு ஒரு வழிபாடு செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மெயினாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம் என்னன்னா மன அழுத்தம் தான். அந்த மன அழுத்தத்தை நீங்கிறதுக்கான வழிபாடும் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், அந்த வழிபாடையும் தெரிஞ்சுக்குங்க.
வரக்கூடிய காலத்தில் எல்லாமே மன அழுத்தம் என்றால் என்ன என்று நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது எல்லாமே மாறி இப்போல்லாம் நிறைய பேருக்கு மன அழுத்தம் தான் இருக்குது. இப்போது சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிப்ரெஷன் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே திரியிறாங்க. இந்த மன அழுத்தம் எப்படி வருகிறது, எதனால் வருகிறது என்று தெரியவில்லை. இந்த மன அழுத்தம் நீங்குவதற்கு மருத்துவரையெல்லாம் அணுகி மனநோயை சரி செய்ய மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய அளவுக்கு இன்றைய சூழ்நிலை மோசமாக மாறி வருது. இரவு தூக்க மாத்திரை போட்டால்தான் சில பேருக்கு தூக்கமே வருது. என்னவோ காலம் மாற மாற மனிதர்களுடைய வாழ்க்கை முறையும் இப்போலாம் அப்படியே டெக்னாலஜியை விட மாறிட்டு இருக்கு. நீங்கள் இந்த மன அழுத்தத்திலிருந்து அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று நினைத்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆன்மீக சார்ந்த வழிபாட்டை ஒரு முறை இந்த சஷ்டி அன்னைக்கு செய்து முயற்சி பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். மன அழுத்தம் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த வழிபாடு எவ்வளவு பெரிய மன அழுத்தத்தில் இருந்தாலும் உங்களை வெளியே கொண்டு வரும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இதற்கு கடவுள் நம்பிக்கை நிச்சயம் தேவை. அதுவும் உங்களுடைய முருக நம்பிக்கை ரொம்ப தேவை. முருக நம்பிக்கை வைத்து தான் இந்த பரிகாரத்தை நாம் வந்து செய்ய போகிறோம். மன அழுத்தம் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்பவர்கள் சஷ்டி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விட வேண்டும். பூஜை அறையில் விளக்கு ஏற்ற முடியும் என்றால் தாராளமாக அந்த நேரத்தில் குளிச்சு முடிச்சுட்டு ஏற்றுங்க. இல்லை என்றால் தனியாக வரவேற்பறை இருந்ததுன்னா அங்கு ஒரு மண் அகல் விளக்க முருகனை நினைத்து தட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேலே ஏற்றி வைத்து கொள்ளுங்க. கண்களை விளக்கேற்றிட்டு மூடக்கூடாது. அந்த விளக்கை பார்த்தவாறு உங்களுக்கு பிடித்த தெய்வம், அதாவது உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகனுடைய நாமத்தை சொல்லுங்க. ஓ முருகா போற்றி அப்படிங்கிற மாதிரி உங்கள் இஷ்டம் அந்த முருகனுடைய மந்திரத்தை வந்து சொல்லுங்க. அப்புறம் உங்களுடைய மனதை வந்து எதை பற்றி யோசிக்காமல், எந்த பிரச்சனையும் யோசிக்காமல் அந்த மந்திரத்தை மட்டுமே சொல்லிகிட்டே இருங்க. அந்த நாமத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொல்ல சொல்ல அந்த நாமம் உங்களுக்கு பயங்கரமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை அந்த நாளன்னைக்கு எத்தனை நிமிஷம் பண்ணணும்னா பதினைந்து நிமிடமிலிருந்து இருபத்தைந்து நிமிடங்கள், அதாவது ஒரு பதினஞ்சு மணி நேரத்திலிருந்து சாரி கால் மணி நேரத்திலிருந்து இருபது நிமிஷம் அந்த ஜீப சுடரை கண்களில் பார்த்து உங்களுக்கு பிடித்த இந்த மந்திரத்தை சொல்லி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரித்தாலே உங்களுடைய மன அழுத்தம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கும். எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டு நீங்காத மன அழுத்தம் இந்த ஒரு சின்ன தீப சுடர் மூலமாக நீங்குமா என சந்தேகம் கண்டிப்பாக இப்போ நான் சொல்லும் போது பலருக்கும் வரும். தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் இந்த சஷ்டியிலேருந்து செய்து பாருங்கள். வழிபாடு செய்வதற்கு முன்பு உங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலைக்கும் வழிபாடு செய்த பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலைமைக்கும் நிச்சயம் நல்ல வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். ஸோ டெக்னாலஜி என்னதான் வளர்ந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the மன அழுத்தம் நீங்குவதற்கான ஒரு பரிகாரம் இது. நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பயனடைங்க.
இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.